விலங்கினத்தில் பெரிய உருவம் கொண்ட ஆனை. இதனைப் பற்றிய ஒரு மரபுப் பாட்டு. இதன் பா வகை நிரையசைக் கட்டளைக் கலிப்பா. புளிமா கூவிலம் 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 என்ற வாய்ப்பாட்டை ஒட்டி எழுதப்பட்டது. இந்த பாட்டின் சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு வரிசையிலும் உள்ள எழுத்துக்களை ஒற்று எழுத்தை தவிர்த்து ஏனைய எழுத்துக்களை கூட்டி பார்த்தால் 12 மட்டுமே வரும். பெரிய தாவர உண்ணியாம் ஆனைதான், பிளிறும் ஓசையால் சிங்கமும் அஞ்சுமாம். திரியும் கூட்டமாய் காட்டிலே எங்குமாம், தெளிந்த ஓடையில் நீரிலே ஆடுமாம். கரியின் யாக்கையோ மாபெரும் தோற்றமாம், கரும்பும் மூங்கிலும் தேடியே உண்ணுமாம். அரிய ஞாபக ஆற்றலை கொண்டதாம், அதிக ஆண்டுகள் வாழுமாம் மண்ணிலே. ஆனையால் மாவினும் ஓடுமாம், பெருத்த காதுகள் நன்குதான் கேட்குமாம். குளியல் ஆற்றிலே கன்றுடன் போடுமாம், குடும்பமாகவே கூடியே வாழுமாம். விழிக்கும் பாகனை அன்புடன் நாடுமாம், விலங்கில் கூர்மதி கொண்டது ஆனையாம். களிற்றின் பீடுதான் நீண்டிடும் தந்தமாம், களிற்றின் கால்களோ தூணென தோன்றுமாம். பிடியே ஆனையின் பெண்ணினும் ஆகுமாம், பெரிதாய் அன்புடன் கன்றினை காக்குமாம். இடியாய் ஆனையின் காலடி சத்தமாம், இதுவே ஆலயம் தோறுமே வாழுமாம். துடித்தே ஓடுமாம் பேரொலி கேட்டிட, துதிக்கை கொண்டுதான் யாவையும் செய்யுமாம். தடித்த தோலுடன் யாக்கைதான் காணுமாம், தழலாய் ஆனையின் தந்தமே மின்னுமாம்.
தா. ஹேமாவதி, கோலூர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.